கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று நாம் கர்த்தருடைய சமூகத்தில் அதிகாலையில் வந்திருக்கிறோம். நாம் வாசிக்க வேண்டிய சங்கீதம் நாற்பதாவது சங்கீதம் வாசிப்போம்.
கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன். அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி நமது தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார். அநேகர் அதைக் கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். அகங்காரிகளையும் பொய்யை சார்ந்திருக்கிறவர்களையும் நோக்காமல் கர்த்தரையே தன் நம்பிக்கையாக வைக்கிற மனுஷன் பாக்கியவான். என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்கள் நிமித்தம் செய்ய உம்முடைய அதிசயங்களும் உம்முடைய யோசனைகளும் அநேகமாயிருக்கிறது. ஒருவரும் அவைகளை உமக்கு விவரித்து சொல்லி முடியாது. நான் அவைகளை சொல்லி அறிவிக்க வேண்டுமானால் அவைகள் எண்ணிக்கைக்கு மேலானவைகள். பலியையும் காணிக்கைகளையும் நீர் விரும்பாமல் என் செவிகளை திறந்தீர். சர்வாங்க தகன பலி தகன பலியையும் பாவ நிவாரண பல் பாவ நிவாரண பலியையும் நீர் கேட்கவில்லை. எப்பொழுதும் நான் இதோ வருகிறேன், புஸ்தக சுருள் எனக்கு குறித்து எழுதியிருக்கிறது. என் தேவனே, உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன். உமது நியாயப்பிரமாணம் என் உள்ளத்திற்குள் இருக்கிறது என்று சொன்னேன். மகா சபையிலே நீதியை பிரசங்கித்தேன், என் உதடுகளை மூடேன். கர்த்தாவே, நீர் அதை அறிவீர். உம்முடைய நீதியை நான் என் இருதயத்துக்குள் மறை மறைத்து வைக்கவில்லை. உமது சத்தியத்தையும் உமது இரட்சிப்பையும் சொல்லியிருக்கிறேன். உமது கிருபையையும் உமது உண்மையையும் மகாசபைக்கு அறிவியாதபடிக்கு நான் ஒளித்து வைக்கவில்லை. கர்த்தாவே, நீர் உம்முடைய இரக்கங்களை எனக்கு கிடையாமற் போக பண்ணாதேயும். உமது கிருபையும் உமது உண்மையையும் எப்பொழுதும் என்னை காக்க கடவது. எண்ணிக்கைக்கு அடங்காத தீமைகள் என்னை சூழ்ந்து கொண்டது. என் அக்கிரமங்கள் என்னை தொடர்ந்து பிடித்தது. நான் நிமிர்ந்து பார்க்க கூடாதிருந்தது. அவைகள் என் தலைமயிரிலும் அதிகமாயிருக்கிறது. என் இருதயம் சோர்ந்து போகிறது. கர்த்தாவே, என்னை விடுவித்தருளும். கர்த்தாவே, எனக்கு சகாய பண்ண தீவிரியும். என் பிராணனை அழிக்க தேடுகிறவர்கள் ஏகமாய் வெட்கி நாணி எனக்கு தீங்கு செய்ய விரும்புகிறவர்கள் பின்னிட்டு லட்சையடைவார்களாக. என் பேரில் ஆ ஹா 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 என்று சொல்லுகிறவர்கள் தங்கள் வெட்கத்தின் பலனடைந்து கைவிடப்படுவார்களாக. உம்மை தேடுகிற அனைவரும் உமக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக. உம்முடைய இரட்சிப்பை விரும்புகிறவர்கள் கர்த்தருக்குள் உம்மை கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்வார்களாக. நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் என்மேல் நினைவாய் இருக்கிறார். தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாயிருக்கிறீர். என் தேவனே, தாமதியாதேயும். ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா. இன்று நாம் தியானிக்க வேண்டிய சங்கீதம் இரண்டாவது வசனமும், சங்கீதம் நாற்பது இரண்டாவது சங் வசனமும் பதினேழாவது வசனமும். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி. நாம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பயங்கரமான குழி, உளையான சேற்று, பாவ சேற்று இருந்து நம்மளை என்ன செஞ்சிருக்கிறார்? தூக்கி எடுத்திருக்கிறார். தூக்கி எடுத்தது மாத்திரமல்ல, நம்முடைய கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி வைத்திருக்கிறார். நிறுத்தினது மாத்திரமல்ல, அடிகளை உறுதிப்படுத்தி இருக்கிறார். எவ்வளோ பெரிய காரியம் செஞ்சிருக்கிறார் பார்த்தீங்களா? எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை. இந்த சங்கீதக்காரன் என்னென்னா அதை நினச்சி பார்க்குறார், அதை நினச்சி பார்க்குறார். அதான் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்தில், சங்கீதம் முப்பத்தி ஒன்பதாவது சங்கீதத்தில் நாம் தியானித்தோம் திங்கட்கிழமை. அவர் தன்னுடைய பாவத்து நிமித்தம் வந்த வேதனைகள், வியாதிகள் தேவன் விடுவிச்சதை பற்றி நாம் தியானித்தோம் இல்லையா? இப்போ அதே தான் அவர் நினச்சி பார்க்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் நினைத்து பார்க்கிற ஒரு அனுபவம் நமக்கு வேணும். தேவன் நம்முடைய வாழ்க்கையில் செய்த நன்மைகள், நாம் ஒரு நாள் எப்படி இருந்தோம். அதனால தான் ச ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுவார். ஏசாயா ஐம்பத்தி ஓராவது அதிகாரம் ஒன்றாம் வசனம் நினைக்கிறேன். நீங்கள் வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலையும் தோண்டி எடுக்கப்பட்ட துறவின் கொடியையும் நோக்கி பாருங்கள் என்று சொல்ல சொல்லப்பட்டிருக்கும். நோக்கி பாருங்கள்னா நம்ம மறந்து விடக்கூடாது. பாருங்க, அது ஐம்பத்தி ஒன்று ஒன்றாவது வசனம். நீதியை பின்பற்றி கர்த்தரை தேடுகிற நீங்கள் எனக்கு செவி கொடுங்கள். நீங்கள் வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலையையும் நீங்கள் தோண்டி எடுக்கப்பட்ட துறவின் கொடியையும் நோக்கி பாருங்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? நோக்கி பாருங்கள்னா நினச்சி பாருங்க. ஒவ்வொரு நாளும் தேவன் நம்முடைய வாழ்க்கையில் செய்த இந்த பாவத்தின் ரட்சிப்பை நினைத்து நினைத்து நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறவர்களாக இருக்கணும். அது பெரிய ஒரு ரட்சிப்பு. பாவத்தில் இருந்து நமக்கு ரட்சிப்பு தந்திருக்கிறாருன்னா பெரிய ஒரு ரட்சிப்பு. அது ஏதோ ஒரு அசாதாரணமாக நமக்கு கிடச்சிருச்சுன்னு நம்ம நினைக்க முடியாது. எத்தனையோ பேர் பாருங்கள், இன்னும் பாவத்தில் இருக்கிறாங்க. பலவிதமான பாவத்து பாவ கட்டுகள் சிக்கி எத்தனை பேர் பலவிதமாக கஷ்டப்படுறாங்க. நமக்கு தெரியும். நம்ம வீட்டில் கூட கணவனார் ரட்சிக்கப்படலை, பிள்ளைகள் ரட்சிக்கப்படலை, நம்முடைய நண்பர்கள் வட்டாரத்தில் ரட்சிக்கப்படலை, சொந்தத்தின் மத்தியில் எத்தனை பேர் ரட்சிக்கப்படலை, நம்முடைய அயல் வீட்டார் பக்கத்தில் எத்தனை பேர் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறாங்க, பாவ சேற்றில் மூழ்கி கொண்டிருக்கிறாங்க. இதெல்லாம் நான் பார்க்கிறோம், கேள்விப்படுகிறோம். ஆனால் தேவன் நமக்கு எவ்வளோ பெரிதான ரட்சிப்பை கொடுத்துருக்கிறார். இதெல்லாம் நாம் நினைத்து பார்க்க வேண்டும் என்பதற்காக இந்த காலை நேரத்தில் தேவ ஆவியானவர் உங்களோடு பேசுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. தேவன் நம்முடைய வாழ்க்கையில் செய்கிற நன்மைகளை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. தேவன் நம்முடைய வாழ்க்கையில் செய்த நன்மை எல்லா நன்மையை விட இந்த நன்மை தான் மேலானவைகள், மேலானவை. உலக ஆசீர்வாதங்கள் நமக்கு கார் கொடுக்கலாம், வீடு கொடுக்கலாம், பெரிய சபை கொடுக்கலாம், அநேக ஆத்மாக்கள் கொடுக்கலாம். அதை விட பெரிய ஒரு ஆசீர்வாதம் தேவன் நமக்கு கொடுக்கிற பாவ ரட்சிப்பின் சந்தோஷம். பாவத்திலிருந்து விடுதலை பெற்ற ஒரு ரட்சிப்பின் சந்தோஷம்தான் பெரிய ஒரு ஆசீர்வாதம். அதனால தான் சங்கீதக்காரன் ஐம்பது ஐம்பத்தி ஓராவது சங்கீதத்தில் சொல்லுவார், என் ரட்சிப்பின் சந்தோஷத்தை எனக்கு திரும்பவும் தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும் என்று சொல்லுவார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில் நான் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் செய்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை, ரட்சிப்பின் அனுபவத்தை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. ரட்சிப்பின் அனுபவம், ரட்சிப்பின் சந்தோஷத்தை நாம் ஒருபோதும் இழந்து விடக்கூடாது. ரட்சிப்பின் சந்தோஷத்தை இழந்து விட்டோம்னா ஆண்டவர் செய்த ரட்சிப்பை நாம் மறந்து விடுவோம். ஒவ்வொரு நாளும் அதை நினைக்கணும். நாம் எப்படி இருந்தோம், எந்த நிலவரத்தில் இருந்தோம். ஒரு சம்பவத்தை மாத்திரம் நான் சொல்ல நான் விரும்புகிறேன். நேரமும் ஷார்ட்டாக முடிக்க விரும்புகிறேன். ஒரு பெரிய ஒரு ஆர்மி ஆஃபீஸர் இருந்தாராம். அவருடைய வீட்டில் அந்த ஹாலில் பெரிய ஒரு படம் வரைஞ்சி போட்டிருப்பாங்க. ஒரு செவர் ஃபுல்லாக பெரிய ஒரு படம். அதில் என்ன படம்னா, அதில் என்னென்ன படம்லாம் வரைஞ்சிருக்குன்னா, அழுக்கா பிஞ்ச சப்பல்லாம் ஒரு இடத்துல கூட்டி போட்டிருக்கோம். அழுக்கா வஸ்திரம் தரித்த, கிழிஞ்ச வஸ்திரம் தரித்த ஒரு சின்ன பையன் ஒரு ஓரமாக உட்கார்ந்து தச்சிட்டு இருக்கிற மாதிரி படம் வரைஞ்சிருக்கோம். அக்கம் பக்கத்தில் குப்பைகளாக இருக்கும், சாக்கடையாக இருக்கும். இப்படிப்பட்ட படங்கள்லாம் வரைஞ்சி போட்டிருக்கோம். பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் அவர் வீட்டுக்கு வருவாங்க. அதை பற்றி கேட்க யாரும் அவ்வளோ தைரியம் இல்லை அவர்கிட்ட. பெரிய ஒரு ஆஃபீஸர் ஏன் இப்படி வரைஞ்சி போட்டிருக்கிறார், இப்படி மோசமான படத்தை வரைஞ்சி போட்டிருக்கிறார் என்று அவரை சந்தித்து திரும்புகிற ஒவ்வொருத்தரும் தனக்குள்ளே ஒரு கேள்வி கேட்டுக்கொண்டே போவார்கள். ஆனால் யாரும் அவரிடம் நேரடியாக கேட்பதற்கு அவ்வளோ தைரியம் இல்லை. ஆனால் ஒரு நாள் அவர் வீட்டில் வேலை செய்கிற ஒரு வேலைக்கார ஒரு சகோதரன், நல்லா ஆண்டவருடைய ஆராதனைக்கு போகிற, ஞாயிற்றுக்கிழமை லீவ் கொடு லீவு போட்டு எப்படியாவது ஆண்டவர் துதிக்கிற ஒரு தெய்வ மனுஷன், அந்த வேலைக்கார மனுஷன் எப்படியாவது அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். என்ன கேள்வின்னா, இந்த படம் ஏன் வரைஞ்சி போடுறீங்க சார்? எவ்வளோ பெரிய பெரிய ஆஃபீஸர்லாம் வந்துருக்கு வந்துட்டு போகிறாங்க. நீ ஃபீல்டில் போனால் அவ்வளோ சலிட்டோட எவ்வளோ மரியாதை, எவ்வளோ என்னென்னோ எவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க, எவ்வளோ பெரிய ஆஃபீஸர் நீங்கள், இந்த மோசமான படத்தை வரைஞ்சி போட்டிருக்கீங்களே ஏன்? இப்போ அவர் சொன்னாராம், இதில் செருப்பு தைச்சிட்டு உட்கார்ந்துருக்கிற ஒரு தம்பி இருக்கிறாங்களே, யார் தெரியுமா? அதான் நான். எனக்கு அப்பா அம்மா கிடையாது. நான் செருப்பு தைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக செருப்பு தைச்சி அப்படி தான் நான் படித்து நான் இந்த மாதிரி வேலைக்கு வந்திருக்கிறேன். நான் ஆரம்பத்தில் செய்த வேலையை நான் மறக்க முடியாது. என் கடவுள் எனக்கு செய்த அற்புதத்தை நான் மறக்க முடியாது என்று அவர் வரைந்து போட்டிருக்கிறார். நான் ஃபீல்டுக்கு போகும்போது ஒவ்வொருத்தரும் என்னை எவ்வளோ கனம் பண்ணுறாங்க. அவங்க கனம் பண்ணுறதை பார்த்தா நான் வீட்டுக்கு வருவேன்னா எனக்குள்ள பெருமை வரும். அந்த பெருமை வந்துச்சுன்னா எனக்கு கீழே இருக்கிறவங்கள நான் அன்பாக நடத்த முடியாது. எனக்குள்ள பெருமை வராமல் இருப்பதற்காக என்னோடய ஆரம்ப நிலவரத்தை நான் ஒவ்வொரு நாளும் ஃபீல்டுக்கு போகும்போதும் போயிட்டு வரும்போதும் நான் நல்ல நான் மறந்து விடக்கூடாது என்பதற்காக நான் வரைஞ்சி போட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாராம், சொன்னாராம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, நான் ஒருபோதும் நம்ம ஆரம்ப நிலவரத்தை மறந்து விடக்கூடாது. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் செய்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை ரட்சிப்பின் அனுபவத்தை மறந்து விடக்கூடாது. எப்படி நாம் இருந்தோம், கர்த்தர் நம்மளை எப்படி ரட்சித்திருக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, சங்கீதக்காரன் சொல்லுகிற வார்த்தையை நினைவு கூறுவோம். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கண்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தினார். கண்மலையான கிறிஸ்துவோடு கூட, இயேசுவோடு கூட இருக்க தெய்வம் நம்மளை உறுதிப்படுத்தியிருக்கிறார். எவ்வளோ நல்ல தெய்வம். கண்களை மூடுவோம். சர்வ வல்லமுள்ள பிதாவையும் நன்றியோடு சோத்தரிக்கிறோம். இந்த வார்த்தைப்படி நாங்கள் ஜீவிக்க எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் உதவி செய்வீராக. இந்த பிரச்சனை எங்களோடு கூட இருக்கட்டும் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. ஆரம்பத்தில் நாங்கள் இருந்த நிலவரத்தை மறந்துவிடக்கூடாது. எங்களுக்கு கொடுத்த ரட்சிப்பின் அனுபவத்தை மறந்துவிடக்கூடாது. ஆண்டவரே சோத்திரம். ஒவ்வொரு நாளும் ரட்சிப்பின் அனுபவத்தை நாங்கள் நினைவு கூர்ந்து நினைவு கூர்ந்து உம்மை துதித்து மகிமைப்படுத்தி மன தாழ்மையாக நாங்கள் ஜீவித்து நீர் எங்களுக்காக கொடுக்கிற வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்கள் ஒவ்வொருத்தரும் உதவி செய்யும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். நாம மகிமைப்பட கிருபை கூட இருக்கட்டும். ஆசீர்வதி தேவ சமாதானம் ஆளுகை செய்யட்டும். இந்த நாள் முழுவதும் எல்லாருடைய பிரயாணங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. பாசோத்த எல்லா ஆபத்து விபத்துகளும் நின்று விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். எல்லா குடும்பங்களும் தெய்வீக சமாதானம், தெய்வீக சுகம் ஆளுகை செய்யட்டும். பலவீனமாக வியாதியாக இருக்கிற ஒவ்வொருத்தராக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் விடுதலை கொடுக்க முடியாது நான் ஜெபிக்கிறோம். இந்த நாமம் மகிமைப்படட்டும், கிருபை கூட இருக்கட்டும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம்ம ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.